Hello friends, welcome back to my channel Star Kolors Tamil. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி பால்கோவா. இது வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி, பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். பால்கோவா பிடிக்காத ஆட்களே இருக்க முடியாது. ஓகே, பால்கோவா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: ஒரு லிட்டர் பால், கால் கப் சீனி, நாலு ஏலக்காய், கொஞ்சமாக பாதாம் பருப்பு. பாதாமை இப்படி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் எடுத்து வச்சுருக்கிற ஒரு லிட்டர் பாலை அந்த பேனில் ஊற்றுங்க. ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் அந்த பால் ஆடை எல்லாமே நல்லா கலந்து விட்டுருங்க. உள்ளாடி நல்லா பொறுமையாக சிம்லேயே வச்சு பண்ணுங்கள். பால் வந்து கொதித்து வெளியே வந்துடக்கூடாது. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. சைட்லலாம் ஆடை தங்கியிருக்கு பார்த்தீங்களா? இந்த ஆடை எல்லாமே இப்படி ஒரு கரண்டி வச்சு உள்ளே எடுத்து விட்டு நல்லா கிளறிடுங்க. நல்லா பொறுமையாக பண்ணணும். இந்த ஆடை எல்லாமே சைடில் எடுத்து விட்டுருங்க. ரெண்டு மூணு வாட்டி இப்படி கிளறணும். கீழே அடி பிடிக்கக்கூடாது. ஸோ எப்போவுமே ஸ்டவ் வந்து சிம்மில் இருக்கணும். இப்படி ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டி இப்படி இப்படி எடுத்து எடுத்து விடுங்க. பால் இப்போ ஓரளவு திக்காக இருக்குது. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிற நாலு ஏலக்காவை அதில் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், பால் நல்லா திக்காக இருக்குது. ஒரு எல்லோயிஷ் கலர் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கால் கப் சீனி இதெல்லாம் ஆட் பண்ணுங்கள். சீனி ஆட் பண்ணதும் பார்த்திங்களா இப்படி வரும். நல்லா திரண்டு வருது பாருங்கள். நல்லா கட்டியாக க்ரீமியாக எல்லோ கலரில் வரும். சைடில் உள்ள ஆடை எல்லாமே நீங்கள் உள்ளே கிளறி விடுங்க. இப்படி பார்த்திங்களா சுருண்டு வருது. இது கொஞ்சமாக இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். பாருங்கள், எல்லாம் நல்லா சுருண்டு அழகாக வந்துருச்சு. ஓகே ஓகே இப்போ நமக்கு பால்கோவா கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு.
இந்த ஸ்டேஜ் வந்ததும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு சுவையான பால்கோவா தயார். பால்கோவாவை ஒரு கிளாஸ் பவுலில் மாற்றிட்டு கொஞ்சமாக பாதாம் பருப்பை கட் பண்ணி வச்சுருக்கிறத அதில் போட்டு அதை டெக்கரேட் பண்ணுங்கள். கடையில் நாம் வாங்குகிற பால்கோவா இந்த மாதிரி ரேப் பண்ணி வச்சுருப்பாங்க. இதே மாதிரியும் நம்ம ரேப் பண்ணி சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பால்கோவா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends. Thanks for வாட்சிங். பாய்.